Hi guys, welcome to Raasi Galata. நாம் இன்றைக்கி ராசி கலாட்டாவில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நீங்கள் தம்ப்லைனில் பார்த்துருப்பீங்க, கேஸில் இது போல் உப்பு போட்டால் கேஸு செலவு மிச்சமாகுமா, அது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டிப்ஸ் என்னென்னா, நம்ம வீட்டில் வந்து இந்த உப்பை வச்சு என்னென்னத்துக்கெலாம் யூஸ் பண்ணலாம் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டிப்ஸ் என்னென்னா, நம்ம புதுசாக வந்து இது போல் நைட்டியாக இருக்கட்டும், இன்ஸ்கர்ட்டாக இருக்கட்டும், நம்ம வாங்கினோம்னா அதிகமாக சாயம் போவோம். அது போல் சாயம் போகாமல் இருக்கணும்னா ஃபர்ஸ்ட்டு வந்து நம்ம தண்ணியில் வந்து இது போல் உப்பை வந்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் வந்து என்ன ஷாம்பு இருக்கோ அந்த ஷாம்பை வந்து நீங்கள் போட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா, நல்லா நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த துணியை நல்லா அலசி எடுத்துட்டிங்கன்னா அந்த உப்பு நம்ம கலந்துருக்கிறதுனால எல்லா சாயமுமே என்ன ஆகும்னா எல்லாமே வந்து வந்துடும். நம்ம வந்து அடுத்தடுத்த வாட்டி வந்து இந்த துணியை வந்து துவைக்கும் போது கண்டிப்பாக சாயம் போகாது. நம்ம வாங்கின உடனேயுமே ஃபர்ஸ்ட்டு வந்து இது போல் உப்பு போட்டு நம்ம என்ன பண்ணலான்னா துணியை வந்து அலசிக்கலாம். கண்டிப்பாக வந்து அந்த துணியோட பிரைட்னஸும் வந்து இன்க்ரீஸ் ஆகும் நம்ம வந்து ஷாம்பு போட்டிருக்கிறதுனால. நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னென்னா, நம்ம வீட்டில் வந்து தேங்காவெல்லாம் பாதி உடச்சிட்டு பாதி வந்து அப்படியே ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சோம்னா உள்ளெல்லாம் அழுவி போன மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி ஆகக்கூடாதுன்னா நம்ம என்ன பண்ணலாம்னா, கொஞ்சோண்டு சால்ட் உப்பு, அதாவது தூள் உப்பு இருக்கும்ல, அதை வந்து உள்ளே நல்லா அந்த தேங்காயில் வந்து தேய்ச்சி விட்டுட்டிங்கன்னா தேங்காய் எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, நம்ம வீட்டில் வந்து இது போல் மிளகாத்தூள் வந்து அரைக்கிறோன்னா ஒரு கிலோவுக்கு வந்து நூறு கிராம் உப்பை வந்து நம்ம சேர்த்து அரைச்சோம்னா அந்த மிளகாத்தூளோடைய காரமும் குறையாது, அந்த தரமும் வந்து இறங்காது. கிட்டத்தட்ட இந்த மிளகாத்தூள் ஆறு மாதம் ஆனாலும் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அப்படியே எப்படி அரைச்சோமோ அப்படியே இருக்கும். நெக்ஸ்ட் வந்து நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரி அரிசி மாவு, கோதுமை மாவுலாம் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அதில் கூட நீங்கள் வந்து இது போல் உப்பு தூவதாக இருந்தாலும் தூவி விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி மாவுக்கு நடுவில் வந்து ஒரு கிண்ணத்தை வச்சுட்டு உப்பை கொட்டி வச்சாலும் அந்த மாவில் வந்து பூச்சி வண்டு எதுவும் வராமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னென்னா, நம்ம வீட்டு மிக்சி ஜார் இருக்கும் பார்த்தீங்களா, அதோட பிளேடோட ஷார்ப்னஸ் குறைஞ்சிருச்சுன்னா நம்ம வீட்டில் வந்து இந்த தேங்காய் அரைக்க, மிளகு சீரகம் அரைக்கலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம கடைக்கு எடுத்துகிட்டு போயிட்டு உடனே வந்து அந்த ஜாரோட பிளேடை மாற்றணுன்ற அவசியம் இல்லை. நம்ம வீட்டில் இருக்க கல் உப்பை இது போல் நீங்கள் என்ன பண்ணலான்னா போட்டு நீங்கள் நல்லா அரைச்சிட்டிங்கன்னா அந்த அந்த பிளேடு வந்து நல்லாவே ஷார்ப் ஆகிடும். நம்ம வந்து கடையில் எடுத்துகிட்டு போய் கொடுத்து அந்த பிளேடை மாற்றணுன்ற அவசியம் இருக்காது. நம்ம இந்த உப்பை கூட வேஸ்ட் பண்ணாத நம்ம என்ன பண்ணலான்னா, நம்ம வீட்டு சிங்கில் வந்து அடிக்கடி அடைச்சிக்குது, அது தண்ணி வந்து ஸ்லோவாக போகுது, ஃபுல்லாக சிங்க் அடைச்சிட்டா இல்லை தண்ணி வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போகுது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா இது போல் தூள் உப்பு போட்டு நல்லா கொதிக்க கொதிக்க சுடு தண்ணி எடுத்து நீங்கள் ஊற்றுனீங்கன்னா உள்ளே எதனா அடப்பு இருந்தால் உடனே கிளியர் ஆகிடும். நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னென்னா, இது வந்து மாசமாக இருக்கிறவங்க பெரியவங்களுக்குலாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். அதாவது என்னென்னா, இது போல் ஒரு காட்டன் துணி இருந்தாலும் எடுத்துக்கோங்க, இல்லை லப்பர் கிளாத் துணி இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இது போல் ஒரு கைப்பிடி அளவு உப்பை நீங்கள் போட்டுட்டு உங்கள் வீட்டில் மெழுகுவர்த்தி இருந்தால் காட்டி நல்லா அந்த இடத்த ஹீட் பண்ணிக்கோங்க.
இல்லைன்னா நீங்கள் உப்பை மட்டும் தனியாக வறுத்துட்டு அதுக்கப்புறம் துணியில் போட்டு இது போல் மூட்டை மாதிரி கட்டிட்டு கூட ஒத்தனம் கொடுத்தீங்கன்னா இந்த மாசமாக இருக்கிறவங்களுக்குலாம் கால் அப்படியே ரொம்ப பொத பொதன்னு வீங்கிடும்ல, அந்த மாதிரி டைமில் இது போல் உப்பு ஒத்தனம் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கும் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும், வீக்கமும் ரொம்ப குறையும். எங்கள் வீட்டில் வந்து நான் மாசமாக இருக்கும்போது கூட எனக்கு வந்து இந்த டிப்ஸை வச்சு தான் வந்து என்னோடய கால் வீக்கத்தை வந்து எங்கள் அம்மா குறைச்சாங்க. எனக்கு கால் வந்து பொத பொதன்னு வீங்கிடும். அதுக்கப்புறம் நம்ம கீழே விழுந்துட்டா அடிபட்டுச்சுன்னா கூட இது போல் நம்ம உப்பு ஒத்தனம் வச்சு கொடுத்தோம்னா சீக்கிரமாக அந்த வலி குறைஞ்சிரும். நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னென்னா, இதுவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸு. நம்ம வீட்டு ஃப்ரீசரில் பார்த்தீங்கன்னா இது போல் ஐஸ் வந்து அப்படியே கட்டிட்டு இருக்கும். ஃப்ரீசரே திறக்க முடியாது, உள்ளே கூட ஒரு பொருளை கூட வைக்க முடியாது அப்படின்னு எல்லார் வீட்டு ஃப்ரீசரும் இது போல் இருக்கும். நம்ம அந்த மாதிரி டைம்லலாம் என்ன பண்ணலான்னா, இது போல் உப்பு தூள் உப்பு இருந்தால் எடுத்து ஒரு வடியில் வந்து நம்ம போட்டுட்டு, நீங்கள் வந்து இதில் வந்து உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா பனி பிரதேசத்தெல்லாம் உப்பு அந்த ஸ்னோ டைம்லலாம் வந்து ரோட்லலாம் வந்து இந்த மாதிரி பனி வந்து கோக்காத இருக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி தூள் உப்பை தான் வந்து ஃபுல்லாக தூவி விட்டாங்கன்னா இந்த உப்பு வந்து என்ன பண்ணுன்னா நல்லா வந்து ஐஸை வந்து மெல்ட் பண்ணிடும். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, நம்ம டக்குன்னு ஃப்ரீசர்லேருந்து ஒரு பொருளை எடுத்து உடனே சமைக்கணும்னா அது ஐஸ் கட்டி கரையிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். அந்த மாதிரி டைமில் நம்ம லேட் ஆகக்கூடாது, உடனே சமைக்கணும். அந்த மாதிரி டைமில் நம்ம என்ன பண்ணலான்னா, இது போல் கொஞ்சம் சுடு தண்ணி போட்டுட்டு இது போல் ஒரு நல்ல டவலை வந்து முக்கி அந்த சுடு தண்ணியில் முக்கிட்டு எந்த பொருளை வந்து ஐஸ் வந்து நீங்கள் கரையணும்னு நினைக்கிறீங்களோ நல்லா அந்த டவலை வச்சு அந்த பொருளை வந்து ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு மேலே வந்து நீங்கள் இது போல் வந்து உப்பு தூளை வச்சு தூவி விட்டிங்கன்னா அந்த ஐஸ் வந்து சீக்கிரமாகவே கரைஞ்சிரும். நம்ம வீட்டில் வந்து இது போல் வந்து ஃப்ரிட்ஜிலேருந்து காய்கறியாக இருக்கட்டும், இல்லை கறி மீன் எதுவாக இருக்கட்டும், ஃப்ரிட்ஜிலேருந்து நம்ம உடனே எடுத்து நம்ம சமைச்சோம்னா அது வேகிறதுக்கு வந்து ரொம்ப லேட் ஆகும். நம்ம உதாரணத்துக்கு இப்போ இந்த வாழைக்காவை எடுத்துப்போம். வாழைக்காய் வந்து கொஞ்சம் சுடு தண்ணியில் ரவை உப்பு போட்டு நம்ம வாழைக்காவை துண்டு துண்டாக கட் பண்ணி போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். இது போல் துண்டு துண்டாக நம்ம வாழைக்காவை கட் பண்ணிவிட்டு நம்ம போடுறதுனால இந்த சுடு தண்ணியிலே என்ன ஆகும்னா ஃபுல்லாக வாழைக்காய் ஃபுல்லாக வெந்து போயிடும். இதனால் நமக்கு என்ன ஆகும்னா நம்ம செய்கிற வேலை வந்து சீக்கிரமாக வந்து முடிஞ்சிடும். நம்ம ஃப்ரிட்ஜ்லேருந்து காய்கறியை எடுத்தால் கூட இப்போ நீங்கள் வந்து கொஞ்சம் உப்பு போட்டு சுடு தண்ணியில் வந்து நீங்கள் போட்டுட்டு நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்களேன், சீக்கிரமாக வெந்துடும். எந்த காய்கறியாக இருந்தாலும் நம்ம ஃப்ரிட்ஜ்லேருந்து டேரெக்டாக அப்படியே அரிஞ்சு அடுப்பில் போட்டோம்னா ரொம்ப நேரம் ஆகும் வேகிறதுக்கு. இது போல் நம்ம ஒரு சின்ன சின்ன விஷயத்த வந்து டெய்லி லைஃப்பில் நம்ம கொண்டு வந்தோம்னா கூட ஒரு மாதத்துக்கு வர வேண்டிய கேஸு கண்டிப்பாக ரெண்டு மாதத்துக்கு வரும். ஆல்ரெடி நம்ம சேனலில் கேஸை எப்படி மிச்சம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வீடியோ வந்து ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், போய் செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னென்னா, நம்ம வீட்டு சிங்க் ஏரியாவாக இருக்கட்டும், இது போல் வாஷ் பேஷன் ஏரியாவாக இருக்கட்டும், ரொம்ப கரை படிஞ்சு அழுக்காகுதா நீங்கள் கவலையே படாதீங்க. கொஞ்சோண்டு தூள் உப்பை வந்து ஃபுல்லாக தூவிட்டு, நான் வந்து ரெட் ஹார்பிக் தான் வந்து யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வந்து ரெட் ஹார்பிக் தான் யூஸ் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா, நம்ம துணி துவைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம்ல துணி பவுட்ரு, அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணி அழகாக வந்து இந்த சிங்கை வந்து ஃபுல்லாக தேய்ச்சி எடுத்துக்கலாம்.
அப்படி இல்லைன்னா நீங்கள் இது போல் ரெட் ஹார்பிக் இல்லை விம் ஜெல் கூட வந்து நீங்கள் ஆட் பண்ணுறதா இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். எது ஆட் பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் வந்து நல்லா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தூள் உப்பை போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம வீட்டு வாஷ் பேஷன் சிங்க் எல்லாமே சும்மா பள பளன்னு பளிச்சுன்னு இருக்கும். உங்களுக்கே இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம வீட்டு வாஷ் பேஷன் வந்து எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்ட்டு. ஃபஸ்ட்டு வந்து இந்த வாஷ் பேஷன் வந்து எவ்வளோ அழுக்காக இருந்துச்சு அதையும் வந்து நீங்கள் பார்த்தீங்க. அடுத்த டிப்ஸ் என்னென்னா, இதுவும் இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ். நம்ம வீட்டில் இது போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் வந்து அரைச்சி வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அதில் வந்து கொஞ்சோண்டு நம்ம வந்து இது போல் தூள் உப்பை சேர்த்து வச்சுட்டோம்னா எவ்வளோ நாள் ஆனாலும் அந்த இஞ்சி பூண்டு வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும், கெட்டு போகவும் போகாது. அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட டேஸ்ட் வந்து கொஞ்சம் கூட மாறவே மாறாது நம்ம இது போல் உப்பு போட்டு வச்சதுனால. நெக்ஸ்ட்டு நம்ம வீட்டில் வந்து நிறைய பேர் பண்ணுற பெரிய தப்பு என்னென்னா, பால் பேக்கெட் வந்து ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்துகிட்டு வந்து உடனே அப்படியே நம்ம என்ன பண்ணுவோம், பாத்திரத்தில் ஊற்றி நம்ம காய்ச்சிருவோம். இதனால் கேஸ் வந்து ரொம்ப வேஸ்ட் ஆகும். இந்த மாதிரி பால் பேக்கெட்லாம் நம்ம என்ன பண்ணோம்னா, மொதல் தண்ணியில் வந்து கொஞ்சம் நார்மல் வாட்டரில் தான் நம்ம வந்து கொஞ்சோண்டு உப்பு போட்டு ரவ நேரம் பால் பேக்கெட் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம பிரித்து ஊற்றி பாத்திரத்தில் காய்ச்சினோம்னா சீக்கிரமாக பாலும் காஞ்சிரும், நம்ம கேஸும் மிச்சமாகும். வாங்க இன்றைக்கான ராசி கலெக்ஷன்ஸ் அப்டேட்டை பார்க்கலாம். இந்த செலிப்ரிட்டி ஃபேஷன் ட்ரெஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நம்ம ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இதோட கலரு, இதோட டிசைனை பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும் எவ்வளோ ரிச்சாக எவ்வளோ ப்ரீமியமாக இருக்குன்ட்டு. நீங்கள் வந்து இந்த ட்ரெஸ் எல்லாம் வந்து ஆர்டர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாட்ஸ்அப் லிங்க்கு கொடுக்குறேன். நீங்கள் வந்து எனக்கு டைரெக்டாக மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களோட ஆர்டரை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரியோட ப்ரைஸும் வந்து ஜஸ்ட் ஆயிரத்தி ஐநூறுரூபா தான். இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த சாரீ நீங்கள் வெளியே போய் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே தான் வந்து சொல்லுவாங்க. நம்ம கிட்ட இந்த ஆறு கலருமே ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துட்ருக்கோம் ஃப்ரீ ஷிப்பிங்கோட. நெக்ஸ்ட் வந்து இந்த டிராப்டு சாரீ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒர்க் வச்சது. இதை வெறும் ஆயிரத்தி நானூறுரூவாய்க்கு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஃப்ரீ ஷிப்பிங் நம்மளே பண்ணியிருக்கோம். இதில் வந்து இப்போதைக்கு வந்து ஒரு கலர் தான் அவைலபிளாக இருக்குது. வேணும்னு சொன்னீங்கன்னா நமக்கு வந்து கலர்ஸ் வந்து நான் உங்களுக்கு ப்ரைவேட்டாக சென்ட் பண்ணுறேன். இதுலேயே வந்து கொஞ்சம் வேறு மாதிரி டிசைன் இருக்குது. இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா ஒரு கோட் மாடலில் வரும். ஆனால் இதுவும் டிராப்டு சாரீ தான். நம்ம வந்து டைரக்ட் ஃப்ரம் மேனுஃபேக்சர் மேனுஃபேக்சர் பண்ணுற இடத்துலேருந்து ஸ்ட்ரெயிட்டாக உங்களுக்கு வர்றதுனால நமக்கு வந்து வெளியே எங்கேயுமே கிடைக்காத சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டுக்கு வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இந்த ரேட்டுக்கு வெளியே கண்டிப்பாக யாராலையும் கொடுக்க முடியாது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கு கொடுத்துருக்கேன், நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம ரெகுலர் அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு இந்த ட்ரெஸ்ஸில் எதனா பிடிச்சிருந்துச்சி ஆர்டர் பண்ணணுன்னா கீழே வாட்ஸ்அப் லிங்க்கோ வாட்ஸ்அப் நான் என்னுடைய நம்பர் லிங்க்கோ வந்து நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து டேரெக்டாக ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. Thank you for வாட்சிங். Keep supporting our channel Raasi Galata.